ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
கனிமொழியே அத்தியாயம் 23. பூர்விக்கு அந்நிகழ்வு மனதை ஆழமாக பாதித்துவிட்டது. மானஸ்வி இது போன்ற நிகழ்வுகளை முன்பே அவள் அக்காவின் மூலம் கேள்விப்பட்டிருந்ததால் அவளுக்கு ஒன்றும் புதிதாக தோன்றவில்லை. வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல அவங்கள அவங்களே பாதுகாத்துக்கிற நிலைமையில இருக்கணும் மனு. Because தன்னை பாதுகாத்துக்க தைரியம் இல்லாதவங்க அவங்கள நம்பி இருக்கிறவங்களோட பிரச்சனைக்கு மட்டும் எப்படி தைரியமாக குரல் கொடுக்க முடியும் என்ற அக்காவின் கூச்சை என்றுமே அவள் ஒரு பொருட்டாக எண்ணியதே இல்லை. எனக்கு என்ன நடந்தாலும் என்னோட அக்கா பூர்வி இருக்கா, அவ என்னை பார்த்துப்பா என்று சொல்லிவிட்டு கடப்பவளை பூர்வி ஜமுனாவுடன் சேர்ந்து கிண்டலடித்தது கூட மனுவின் நினைவில் பசுமரத்தாணி போல பதிந்திருந்தது. ஆனால் அவளின் மறைவு மானஸ்விக்கு ஒரு குருட்டு தைரியத்தை கொடுத்தது எனலாம். வாழ்வில் முக்கியமான பிடிப்பை இழந்தவர்கள் அனைவருக்கும் வரும் அந்த குருட்டு தைரியமே மானஸ்விக்கு இப்போது வந்தது. அதை நினைத்து பார்த்தவள் தோழியை தேற்றினாள். பூர்வியும் மானஸ்வியின் பேச்சால் அந்நிகழ்வை மறந்தாலும் அது அவள் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது என்னவோ உண்மை. அதை நினைத்து கொண்டே உறங்கி போனாள் அவள். மறுநாள் காலை ரம்மியமான சிறு மலைச்சாரலுடன் விடிய பூர்வியும் மானஸ்வியும் மாடியின் நீண்ட வராண்டாவில் நின்று தூறலை ரசித்தபடி காஃபியை மிடறு மிடராக அறிந்து கொண்டிருந்தனர். பூர்வி எப்போதும் போல வளவளக்க மானஸ்வி அதை கேட்டு சிரித்தபடியே போனை நோண்டிக் கொண்டிருந்தார். பின்னர் இருவரும் காஃபி குடித்த கப்புகளை கிச்சனில் சென்று கழுவ போட்ட மானஸ்வி போனில் விஷ்ணு அழைக்கவும் அவனுடன் பேசிக்கொண்டே மாடிக்கு சென்று பூர்விக்கு அருகில் அமர்ந்து கொண்டாள். பேசி முடித்ததும் அண்ணா பூர்விக்கிட்ட கொடுக்குறேன் என்று சொல்லி திடீரென்று போனை பூர்வியின் கையில் திணிக்க அவளுக்கு முதலில் என்ன பேசவென்று புரியவில்லை. மானஸ்வியை பார்க்க அவளோ போனை கொடுத்துவிட்டு எப்போதோ இடத்தை காலி செய்திருந்தாள். அவளை திட்டியபடியே போனை காதில் வைத்தவள் ஹலோ என்றாள் மெதுவாக. ஹாலிடேஸ்னா எப்படி போகுதுமா என்ற விஷ்ணுவின் குரலை கேட்டதும் இனம் புரியாத சந்தோஷம் அவள் நாடி நரம்புகளில் பரவ பூர்விக்கு மகிழ்ச்சியில் வார்த்தைகள் தொண்டையிலிருந்து கிளம்ப மறுத்தன. ஹலோ பூர்வி, லைன்ல இருக்கியா என்று அவன் சந்தேகமாக வினவ சுதாரித்தவள் ஹா லைன்ல இருக்க விச்சு சொல்லுங்க என்க அவளது திணறலை கேட்டு நகைத்தவன், என்னாச்சு உனக்கு? சிபு என்னடான்னா உன்னை பற்றி அவ்வளோ பில்டப் கொடுக்குறான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ கூட இப்படி பேச திணற டைப் இல்லையே என்று கேட்க அவனது குரலில் இருந்த எதுவோ ஒன்று அவளது மனதை கட்டி போட்டது. அப்படிலாம் இல்லை விச்சு, நான் ஏதோ யோசனையில் இருந்தேனா அதான் திடீர்னு மனு ஃபோனை கையில் கொடுத்ததும் என்ன பேசணும்னு தெரியல என்று பாதி உண்மையும் பாதி பொய்யுமாக உரைத்தாள் பூர்வி. பை the way thanks, நீ மட்டும் அன்னைக்கு எனக்கு வீட்டுக்கு வந்தப்போ எடுத்து சொல்லி புரிய வைக்கலைன்னா இன்னைக்கு இந்த சேனல் ஐடியா என் மண்டையில் உதிச்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான் என்று மனதார கூறினான் விஷ்ணு.
ஐயோ, எனக்கு போய் நீங்கள் thanks சொல்லலாமா? ஆக்சுவலி மனு உங்களை பற்றியும் பூர்வி அக்காவை பற்றியும் நிறைய சொல்லுவாள். அதில் முக்கியமான விஷயம் பூர்வி அக்காவுக்கு சொந்தமாக சேனல் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சுங்கிறது தான். அப்போ கண்டிப்பாக அதை அவங்கக்கிட்ட அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வேணால் அவங்க இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக அவங்க கனவுகளை நிறைவேற்றுற பொறுப்பை ஒரு கணவனாக நீங்கள் செய்யாமல் கண்ணீர்லேயே கரையிறது மனுவுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. என் மனசில் பட்டதை சொன்னேன். ஆனால் நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு அதை உதாசீனப்படுத்தாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போனதே எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம் விஷயம். உங்களோட இந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நாங்கள் நம்புகிறோம் என்று ஆள் மனதிலிருந்து எழும்பிய வார்த்தைகளை அவனிடம் கூறியவளுக்கு மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. விஷ்ணு சிறிது நேரம் பொதுப்படையாக பேசிவிட்டு அவளை படிப்பில் கவனம் செலுத்துமாறும் மானஸ்வியை பார்த்து கொள்ளுமாறும் கூறினான். அவனது அறிவுரையில் இந்த இரண்டு விஷயங்களும் தவறாமல் இடம் பிடிக்கும் எப்போதுமே. பூர்வி விளையாட்டாக, நான் படிப்பில் கவனமாக தான் இருக்கேன் விஷ்ணு சார், ஆமாம் நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் என்னை இப்படியே சொல்கிறீங்க என்று கேட்க, பெருசாக ஒன்றும் இல்லை, பூர்வியோட டைரியை படித்த எந்த பொண்ணுக்கும் மனசில் பட்டாம்பூச்சி பறக்கிற ஃபீல் வரும். அது மட்டும் இல்லாமல் இது சிந்தனை திசை மாதிரி போகிறதுக்கான வயசு தான். அதான் அதில் இருக்க எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காமல் படிப்பை மட்டும் பாருன்னு சொல்கிறேன். Because இந்த உலகத்துக்கு ஒரு விச்சு ஒரு பூர்வி போதும்னு நான் நினைக்கிறேன் என்று கேலி போல சொல்லவும் பூர்விக்கு சப்பென்று ஆனது. ஆனால் தன்னுடைய படிப்பில்தான் அவனுக்கு எவ்வளவு அக்கறை என்ற நினைவு எழவே விஷ்ணுவின் கூச்சுப்படி மனதில் பறக்கத் தொடங்கிய பட்டாம்பூச்சிகளை அவளால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அதே மனநிலையுடன் போனை வைத்தவளுக்கு ஆகாயத்தில் பறப்பது போன்ற உணர்வு எழவே கண்ணாடியின் முன் சென்று நின்றவள், இந்த உலகத்துக்கு ஒரு விச்சு போதும், பட் ஒரே ஒரு பூர்வி போதுமா என்று விஷ்ணுவின் பாணியில் புருவம் உயர்த்தி தன் பிம்பத்தை கேட்டாள். பின்னர் கைகளால் அவள் முகத்தை மூடவும் மானஸ்வி குளித்துவிட்டு வரவும் சரியாக இருந்தது. அவள் கைகளால் முகத்தை மூடியிருப்பதை பார்த்த மனு, என்னாச்சு பூரி, ஏண்டி ஃபேஸை க்ளோஸ் பண்ணியிருக்க என்று கேட்க பூர்வி கையை எடுத்தவள் மானஸ்வியை பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பை உதிர்த்தாள். அவளின் செய்கையை கண்ட மானஸ்வி, உனக்கு என்னாச்சு மேடம், நட்டு கலண்டு போச்சா என்று தலையில் கை வைத்து கேட்கவும் பூர்வி மானஸ்வியை சந்தோஷத்துடன் கட்டிக்கொண்டாள். மனு என் செல்லமே, I love you D, எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, அப்படியே மனசுக்குள்ள 1000 பட்டாம்பூச்சி பறக்கிற ஃபீல் வருது என்று சிலாகிக்க மானஸ்வி அவளை வேற்று கிரகவாசியை பார்ப்பது போல் பார்த்தாள். வாட், மனசுக்குள்ள பட்டாம்பூச்சியா? என்னடி லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க? ஊட்டியிலேயே பட்டாம்பூச்சியை பார்க்கறது ரொம்ப சிரமமாக இருக்குது, இதில் உனக்கு மனசுக்குள்ளே பறக்குதா, பொடி என்று அவளை விலக்கிவிட்டு தலையை துவட்டத் தொடங்கினாள். பூர்வி மனதிற்குள்ளேயே, உனக்கு அந்த ஃபீல் எப்படி புரியும்டி, ஐயா ஏலியன் அவர்களே, சீக்கிரமாக இந்த மக்கு பொண்ணுக்கு உன் மேலே லவ் வரவை தெய்வமே என்று கேலி செய்தபடியே குளிக்கச் சென்றாள். இவ்வாறான அழகான கனவுகளுடன் பூர்வியும் அடுத்த செமஸ்டருக்கான முன்னேற்பாடுகளுடன் மானஸ்வியும் தங்களின் விடுமுறையை கோயம்புத்தூரில் கழித்துவிட்டு கல்லூரி திறப்புக்கு முந்தைய நாள் அவர்களின் உடைமைகளை அடுக்கத் தொடங்கினர். எல்லாவற்றையும் சரிபார்த்து கொண்டிருந்த மானஸ்வியிடம் வந்த ராதா ஒரு மீடியம் சைஸ் கண்ணாடி பாட்டிலை நீட்டவும் அதில் இருந்ததை கண்டவர்களின் விழிகளில் ஆர்வம் பொங்கி வழிந்தது. வாவ், நெய்வலங்கா, it's my favourite aunty, I love you என்று சொல்லி அவரை கட்டி கொண்டாள். அவர், இது உனக்கு மட்டும்தான் மனுக்குட்டி, இதோ இருக்காளே இவளுக்கு நெய்வலங்கா சுத்தமாக ஆகுது, ஆனால் உனக்கு பிடிக்கும்னு ஃபோன் பேசுகிறப்ப சொன்னான், அதான் செஞ்சு வச்சுருக்கேன், டெய்லி சாப்பிட்டுட்டு பாட்டிலை டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும் சரியா என்று கேட்க அவள் ஆர்வத்துடன் தலையாட்டினாள். அவள் கையில் இருந்த பாட்டிலை வாங்கி பேகினுள் வைத்த பூர்வி, மா அதெல்லாம் அவள் கரெக்டாக பண்ணிடுவாமா, சாப்பாடு விஷயத்தில் மேடம் ரொம்ப கவனமாக இருப்பாங்க என்று கேலியுடன் சூட்கேஸை தூக்கினாள். மானஸ்வியும் தூக்கி கொண்டவள் கீழே சென்று ஜீவானந்தத்திடம், அப்பா நாங்கள் போயிட்டு வரோம் என்று சொல்ல அவர் அவள் தலையை வாஞ்சையுடன் தடவி கொடுத்துவிட்டு பூர்வியிடம் இருவரும் கவனமாக இருக்குமாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கால் டாக்ஸி வந்துவிட லக்கேஜுடன் அதில் ஏறி அமர்ந்தனர் இருவரும். இருவருக்கும் டாட்டா காட்ட டாக்ஸி பேருந்து நிலையத்தை நோக்கி விரைந்தது. அவர்கள் செல்வதை ஒரு ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்த ராதாவும் ஜீவாவும் பெருமூச்சுடன் வீட்டுக்குள் சென்றனர். அவர்கள் பேருந்து நிலையத்தில் இறங்கியதும் பூர்வி சிபுவுக்கு கால் செய்தாள். வேறு எதற்கு, அவர்கள் ஊட்டியில் இறங்கியதும் வந்து பிக்கப் செய்து கொள்ளுமாறு சொல்வதற்கு தான். அவனும் வருவதாக சொல்லவும் போனை வைத்தவள் மானஸ்வியிடம் அவன் வருவதை பற்றி சொல்லாமலேயே பேருந்தினுள் சென்று அமர்ந்தாள். 3 மணி நேர பயணத்தில் வழக்கத்துக்கு மாறாக மானஸ்வி வளவளத்து கொண்டே வர பூர்வி அதற்கு உம் கொட்டிக்கொண்டே ஊட்டி வரை வந்து சேர்ந்தாள். பேருந்திலிருந்து இறங்கியதும் பூர்வி சிபுவுக்கு கால் செய்த மானஸ்வி அவள் கால் டாக்ஸிக்கு போன் செய்வதாக நினைத்துவிட்டு சுற்றி முற்றி பார்த்தபடி நின்றாள். எண்ணி 5 நிமிடத்தில் அவன் காருடன் வந்தவன் அவனுக்கு முதுகு காட்டிக்கொண்டு நின்ற மானஸ்வியின் அருகில் சென்று, ஏய் சோடா புட்டி என்று காதில் கத்த அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். ஹாய் டார்லிங் என்று அவன் கையசைக்க மானஸ்வி இவன் எங்கே இங்கு வந்தான் என்று சலித்து கொண்டபடி பூர்வியை பார்க்க அவளோ சூட்கேசுகளை அவனது காரில் வைக்க மானஸ்வி குழம்பி போனாள். இவனை எதற்கு அழைத்தாள் பூர்வி என்ற எண்ணத்துடன் நின்றவளை பார்த்து இடுப்பில் கை வைத்து முறைத்த சிபு, என்ன சோடா புட்டி இன்னும் எவ்வளோ நேரம் யோசிப்ப, காரில் ஏறுமா, எனக்கும் நேர காலத்தோட வீட்டுக்கு போகணும், ஒரு வயசு பையன் இப்படி நைட் டைமில் தனியாக சுற்றுறது சேஃப்டி இல்லை என்று ஆரம்பிக்க அவனை கையெடுத்து கும்பிட்டவள், தயவு பண்ணி இன்னைக்கே ஆரம்பிக்காத, ஆல்ரெடி ட்ராவல் பண்ணி நாங்கள் டயர்டாக இருக்கோம், இப்போ நாங்கள் போய் காரில் உட்காரணும், அவ்வளோதானே, இதோ போகிறேன் என்று சொல்லிவிட்டு பின் சீட்டில் அமர்ந்தாள்.
சிபு அவன் பின்னே நின்ற பூர்வியை பார்த்து முகத்தை சுருக்கி மானஸ்வியை முன்னிருக்கையில் அமரச் சொல்லுமாறு கண் காட்ட, அவளோ சிரிப்பை அடக்கியபடி, தம்பி அவ அங்கே உட்கார்ந்ததே பெரிய விஷயம், நீ இப்போ முன் சீட்டுக்கு கூப்பிட்டேன்னு பையன் அவ இறங்கி போனாலும் போயிடுவா, எப்படி வசதி என்று அவனது தோளில் தட்ட சிபு அவசரமாக, ஐயோ வேண்டாம் மிளகாப்பொடி, அவ அங்கேயே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு பூர்வி அமர்ந்ததும் காரின் கதவை அரைந்து சாத்திவிட்டு காரை கிளப்பினான். காரை ஓட்டியவனின் பார்வை ரியர் வியூ மிரரில் தெரிந்த மானஸ்வியின் முகத்திலேயே நிலைத்திருக்க அவளோ ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்தபடி இருந்தாள். இருவரையும் பார்த்துவிட்டு நமட்டு சிரிப்புடன் அமர்ந்திருந்தாள் பூர்வி. கல்லூரி வந்ததும் அவர்களை அங்கே இறக்கி விட்டவன் இருவருக்கும் டாட்டா காண்பித்து விட்டு காரை எடுத்து சென்று விட்டான். மானஸ்வியின் பார்வையின் பொருளை உணர்ந்த பூர்வி அவள் கேட்காமலேயே, உன்னோட விச்சு அண்ணா தான் தனியாக போக வேண்டாம், சிபுவை கார் எடுத்துட்டு வர சொல்லி காலேஜில் இறங்கிக்கோங்கன்னு சொன்னாருமா, போதுமா என்று சொல்லவும் அவள், நான் இப்போ உன்கிட்ட எதுவுமே கேட்கலையே என்று தோளை குலுக்கிவிட்டு முன்னே செல்ல பூர்வி அவளை பார்த்து சிரித்த வண்ணம் அவளை தொடர்ந்து சென்றாள். அத்தியாயம் 23 முடிவுற்றது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.